ஐயர் கூப்பிடுப்பா.
இந்த வழிகாட்டு மாளிகைப்பாறை karuppasami திருக்கோவிலில் அருளை நோக்கி வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் எல்லா பெரியோர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் கருப்பசாமியினுடைய அன்பு நிறைந்த அருள் ஆசிகளும் பெற்று உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி உங்கள் பிரார்த்தனைகள் கைகூடி இப்புவியில் இப்பிறவியில் உங்களுடைய வாழ்வை நிம்மதியாக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல கடவுளை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். யாரும் இந்த உலகத்தில் மனு எழுதி கொடுத்து பிறக்கல. நான் இன்னாரா பிறக்க வேண்டும் என்று சொல்லியும் யாரும் பூமிக்கு வரல. வானத்திலிருந்து விழுகின்ற வெண்மழை துளிகள் செம்மண்ணிலே விழுந்தால் செம்மை நிறம், மணலிலே விழுந்தால் மண்ணிறம், சாக்கடையில் விழுந்தால் சாக்கடை, ஆற்றில் விழுந்தால் ஆற்று நீர், கடலிலே விழுந்தால் கடல் நீர். ஆனா பிறக்கும் போது மழை என்பது ஒன்றாகத்தான் தோன்றியது. அது அது விழுந்த இடத்துக்கு தகுந்தாற் போல நிறமும் குணமும் மதிப்பும் மரியாதையும் இந்த உலகத்தில் அந்த தண்ணீருக்கு கிடைச்சிருக்கு.
அதை குறுந்தொகையில் ஒரு பாடல்ல குறுந்தொகை ஆசிரியர் செம்புலப்பேநீரார் என்பவர் ஒரு உதாரணத்தை சொல்வார். யாயும் யாயும் யாராகியரே எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், அன்புடை நெஞ்சம்தான் செம்புல பயனினார் போலானதுன்னு சொன்னார். நானும் என் தாயும் உன் தாயும் எந்த வகையிலும் சொந்தமில்லை, உன் தந்தையும் என் தந்தையும் சொந்தமில்லை. ஆனாலும் நம் இரண்டு பேருடைய அன்பு மட்டும் இந்த உலகத்துல வந்து நிரந்தரமாக இணைந்து விட்டது. அது எப்படி என்றால், அன்புடை நெஞ்சம்தான் செம்புல பேணீரார் போல் அன்புடைய நெஞ்சம்தான் கலந்தனவே. மழை வெண்மையாக தோன்றி செம்மண்ணிலே விழுந்து அந்த மண்ணும் தண்ணீரும் ஒரு நிறமாகி பிரிக்க இயலாத நிலையை பெற்றது போல மனிதனுடைய அன்பும் ஒன்றர கலந்திருக்கும் என்பதற்கு உதாரணமாக கூறினார். அந்த கூறிய விளக்கத்துக்கு ஒரு சிறிய எக்ஸாம்பிள் தான் வெண்மழை துளிகள் வானிலிருந்து விழுகின்ற இடத்தை பொறுத்து அதனுடைய பயனையும் மரியாதையும் பெறுகிறது. இதுபோல மனிதனை படைத்தவன், உயிரினங்களை படைத்தவன் இறைவன். அவன் பூலோகத்தில் படைத்து வைத்தான். மனிதன் வகுத்துக்கின்ற குணங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பயன்படுத்துகின்ற முறையும் அடைந்ததைப் போல இறை சக்தி என்பது எண்ணாயிரம் ஜீவ ஜந்துக்களையும் இந்த உலகில் படைத்து அதாவது விழுந்து பிறந்த இடத்துக்கு தகுந்தாற் போல மதிப்பு, மரியாதை, குலம், கோத்திரம், சொந்தம், பந்தம், ஏற்றம், தாழ்வு என்ற நிலையை பெற்றுவிட்டது. அதுக்கு மனிதன் காரணமே தவிர இறை சக்தி காரணம் அல்ல என்பது உண்மையானது. தொழிலை பிழைப்புக்கு உருவாக்கி கொண்டவன் மனிதன். அந்த தொழிலை பார்ப்பதற்கு ஒரு அடையாளமான ஒரு பெயரை வைத்துக் கொண்டவன் மனிதன். படைக்கும் பொழுது நீ இந்த தொழிலை பார் என்று சொல்லியோ இன்ன குலமாக இருப்பா என்று சொல்லியோ எந்த படைப்பு நடந்ததாக எந்த சான்றுகளிலும் இல்லை. மனித சரித்திரத்தில் லோகாய சாஸ்திரத்திலே இல்லை. ஆனா வேதங்கள் தோன்றிய பிறகு ஜாதி, குலம், பிறப்புங்கிற நிலைகள் உருவாகியதாக சில வரலாறுகள் கூறுகிறது. ஆனா வேதம் வியாசருடைய காலத்திலே தோன்றியது. வியாசர் பிறப்பதற்கு முன்பே ஸ்ரீராமாயணம் நடந்து விட்டது. ஏன்னா துவார யுகத்தில் தான் கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணாவதாரத்தின் போதுதான் வியாசர், வியாசருடைய தோற்றுவிப்பு தான் வேதம். ஆனால் இன்று பல பேர்கள் வியாசரால் தோற்றுவிக்கப்படவில்லை என்றும் அதில் சில கருத்து மாறாட்டங்கள் நம்முடைய மரியாதை குறைக்கிறது என்று நினைத்து சில பேர்கள் பல காரணங்களை சொல்லலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் எதுவும் இருக்கான்னா அது புதிய படைப்புகளாக இருக்கலாமே தவிர உண்மையான பழைய படைப்பு தானா என்பதை நம்ம ஆராய வேண்டிய விஷயத்தில் உள்ளது. அதை ஆராய்ந்து நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
வணங்க வேண்டியதான். ஆச்சார விதிமுறைகளை கடைபிடித்து இறை சக்தியை நாம வணங்கிக் கொள்வது சரியானதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. கடவுளுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லை, பேதங்கள் இல்லை. அவருக்கு ஆன்மா மட்டும்தான் தெரியும், மனசை மட்டும்தான் தெரியும். அவருக்கு வேற எந்த பேதமும் தெரியாது. பணமும் தெரியாது, பதவியும் தெரியாது, ஏற்றமும் தெரியாது, தாழ்வும் தெரியாது, எதுவும் தெரியாது. பக்தனுக்கு பதவி பாத ரட்சைக்கு சமம், துறவிக்கு வேந்தன் துரும்பு போல. இந்த தத்துவ ஞானத்தின் அடிப்படையில வந்தது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக Mahabharatham த்துல அர்ஜுனன் வந்து ஒரு பெரிய சக்தியை பெற வேண்டும் என்று நினைத்து நம்முடைய வெள்ளியங்கிரி மலையில வந்து சிவனை நோக்கி அவர் தவம் இருந்தார். வெள்ளியங்கிரி மலைக்கு நீங்க பல பேர் போயிருப்பீங்க. அந்த வெள்ளியங்கிரி மலையில் பஞ்சபாண்டவர்கள் தவம் இருந்த மலை என்று ஒரு பகுதியும், துரியோதனாதியர்கள் தவம் இருந்ததாக ஒரு பகுதியுமாக இன்றும் காட்சியளிக்கின்றன. தர்மத்தை நோக்கி பாண்டவர்கள் தவம் இருந்த காரணத்தினால் அந்த இடம் பச்சை பசுமை சோலையாகவும், அதர்ம வழியில் தவத்தை பயன்படுத்த நினைத்த ஒரு காரணத்தினாலே துரியோதனாதியர்கள் தவம் இருந்த இடம் வெறும் பொட்டலாகவும் வெயிலாகவும் இருக்கிறது, இன்று வரை காட்சியளிக்கிறது. அப்படி ஒரு சரித்திர சான்று அங்கே இருக்கு. பாசுபத அஸ்திரத்தை, பாசு பதம் என்றால் பாசு என்றாலே என்னது அப்படின்னு சொன்னா உயிர், பதம் என்றால் இறை, இறைவனுடைய திருப்பாதம். இறைவனுடைய திருப்பாத சக்தியை பெற்று ஒரு பானத்தினால் இறந்தவனை உயிரெழுப்ப முடியும் என்ற ஒரு அஸ்திரத்தை பெறுவதற்காக அர்ஜுனன் தவம் இருந்தான். அந்த தவத்தில் வெற்றியாகி அந்த அஸ்திர சக்தி அவருக்கு கிடைத்து விட்டது. அந்த சக்தி கிடைத்த உடனேயே அர்ஜுனன் அந்த இடத்தை விட்டு தன்னுடைய நாட்டுக்கு புறப்பட்டார். புறப்பட்ட உடனே அவருடைய பாதத்து பக்கத்துல ஒரு அம்பு வந்து விழுந்தது. விழுந்த உடனே அர்ஜுனன் உடனே சிந்தித்தான், என்னை போகாதே என்று தடுத்து என் மீது அம்பு எய்தவன் யார்? பாசுபத அஸ்திரத்தை பெற்று பெரு வீரனாக இருக்கிற என்னின் தடுப்பதற்கு சக்தியுடையவன் யாராக இருந்தாலும் நேராக வான்னு கேட்டான். நீரித்த ஒரு கொண்டையும் சடையும் தாங்கிய ஒரு வேடன் ஒருவன் அம்பு வில்லோடு காட்சி அளித்தான் அர்ஜுனன் முன்னால. ரெண்டு பேருக்கும் நீ யார் என்னை தடுப்பதற்குன்னு கேட்டான் அர்ஜுனன். உடனே அவருக்கு பதில் சொன்னார் அந்த வேடன், பெற்ற அஸ்திரத்துக்கு சக்தி இருக்கா என்று பார்க்காமல் நீ வாட்டு போய்விட்டால் அது தவறு அல்லவா? உன் அஸ்திரத்தை எனக்கு பயன்படுத்தி பார், உன்னுடைய வீரம் என்னென்று பார்க்கலாம், உன்னை விட வில்லில் வித்தகம் கொண்டவன் நான் என்று ஒரு வார்த்தையை கூறினார் அந்த வேடன்.
அப்படி கூறிய உடனேயே பார்க்கலாம் என்று சொல்லி இருமாப்பு கொண்டு அர்ஜுனன் அந்த வேடன் மீது பாணம் செலுத்த அந்த பாணம் ஒடிந்து விழ, அடுத்து அந்த வேடன் ஒரு பாணம் செலுத்த அர்ஜுனனுடைய நான் அருந்து விட, இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னான் அர்ஜுனன். என்ன சொன்னான் பாருங்கள். இந்த வார்த்தை தான் மிகவும் முக்கியமானது. ஏழமை வேடனே என் தோழமைக்கு நிகராவாயோன்னு கேட்டான். இந்த வார்த்தை ரொம்ப மேற்குறிப்பீடு. ஏழமை வேடனே என் தோழமைக்கு நீ நிகராகுமோன்னு கேட்டான். ஒரு கேள்வி. காட்டிலே திரிகின்ற ஏழையாகிய வேடா, உன்னுடைய அம்பு என் வீரத்துக்கு நிகராகும் மாடா அப்படின்னு கேட்டான். உடனே பார்க்கலாம் அந்த யுத்தத்தில் என்று நினைத்து அந்த வேடன் பாணம் செலுத்த அர்ஜுனன் பாணமிட உடனே இந்த வேடனை நோக்கி தலையை நோக்கி ஒரு அம்பு விட்டான் அர்ஜுனன். கொண்டை முடி அவிழ்ந்து விட்டது வேடனுக்கு. அவிழ்ந்த உடனே மழை பொழிகிறது கடினமாக. எல்லா பக்கமும் தண்ணீரா பெருகி ஓடுது. குளிர் தாங்க முடியல. அடுத்த பாணத்தை எழுதுவதற்கு முன்னால சிவனாக காட்சியளித்தார் வேடன். பெருமானே, உங்களை அல்லவா நான் எதிர்த்து விட்டேன்னு சொல்லி காலில் விழுந்தான். உடனே சிவபெருமான் அருமையாக கூறினார். தவத்தில் இருந்து மனதை அடக்கி உணர்வை அடக்கி ஞானத்தின் மூலமாக தெய்வ சக்தியிலிருந்தும் பாசுபதத்தை பெற்று அஸ்திர சக்திகளை பெற்ற அர்ச்சுனா, முதலில் நான் வந்திருப்பவன் உன்னுடைய பாதம் பக்கத்தில் பாணம் செலுத்திய உடனே இந்த பாசுபத அஸ்திரம் சராசரி மனிதனால் வெல்ல முடியாது, ஈசன் ஒருவனால் தான் வெல்ல முடியும் என்ற உண்மையை உன் அறியாமை மறந்து உன்னுடைய வெளிக்கண் புறக்கண், புறம் என்றால் வெளியே, அகம் என்றால் உள்ளே, புறத்தில் இருக்கின்ற உன்னுடைய புற கண்களால் என் தோற்றத்தை மட்டும் பார்த்து என் ஜாதியை கூறினாய். ஏழமை வேடனே என் தோழமைக்கு நிகராகுமோன்னு நீ கேட்ட. உன் புறக்கண்களால் பார்த்த எனது குலத்தின் அடிப்படை காட்சியை பார்த்து நீ ஏழமை சொன்ன காரணத்தினால் மறுபிறவியில் நீ கண்ணப்பனாக பிறந்து எந்த கண்களால் என்னை வேடன் என்று பார்த்தாயோ அந்த கண்ணை எனக்கு நீ தானம் செய்து நீ மோட்சமடைவாயாக சொல்லி ஒரு சாபம் விட்டார். அந்த சாபத்துலதான் அர்ஜுனன் வந்து மறுபிறவியில கண்ணப்பனாக பிறந்து சிவபெருமானுக்கு கண்ணை தானம் செய்து மிக அருமையாக மோட்சத்தை அடைந்தான்.
அத மாதிரி மனிதனுடைய உலகத்துல பிரிவு, பிரச்சனை, மதம், ஜாதி, குலம், கோத்திரம் இது எல்லாம் மனிதனுடைய சரீரத்துக்கு தான், அவனுடைய ஆத்மாவுக்கும் மனசுக்கும் கிடையாது. ஞானத்தை அறிந்தவனுக்கு ஜாதி இல்லை, கடவுளை பெற்றவனுக்கு மதம் இல்லை. இவை இரண்டையும் கடந்து எவன் ஒருவன் புனிதமான நிலைகளில் ஆண்டவனே தஞ்சம் என்று உயர்ந்து கொள்கிறானோ அவனுக்கு ஞானமும் கிடைக்கி மோட்சமும் கிடைக்கி. இதை உணர்த்துவதற்காக தான் அர்ஜுனனுக்கும் சிவனுக்கும் நடந்த அந்த காட்சி நம்முடைய லோகத்துல நடந்துச்சு. முருகப்பெருமானுடைய கல்யாணம் எப்படி நடந்துச்சு? ஏற்றமும் தாழ்வும் இந்த உலகத்துல நிலவக்கூடாது என்பதற்காக தேவலோகத்தில் தோன்றிய தெய்வாலயமும் பூலோகத்தில் தோன்றிய வள்ளியம்மையமும் கல்யாணம் முடிச்சு இருபாலராக காட்சி அளித்தார். அப்ப இறைவனுடைய அவதாரம் ஒவ்வொன்றுமே நம்மளை தர்ம வழிப்படி நடத்துவதற்காக தோன்றியது என்பதுதான் இந்த உலகத்தில் உண்மையாகும். உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு காரணமாக இருக்க வேண்டியது மனசு. அந்த மனக்கண்ணை அர்ஜுனன் மூடி புறக்கண்ணை திறந்து அவன் பார்த்த காரணத்தினால்தான் அவனுக்கு அந்த சாபம். அதனால மனதை உணர்ந்து அறிவை தெளிவுற்று நாம உணர்ந்து தெளிவுற்றோம் என்றால் நமக்கு மனுஷன் மனுஷனாவே தெரியுமா, எந்த பேதமாவும் தெரிய மாட்டான். அதனால நம்ம உள்ளத்தையும் மனதையும் தூய்மையாக்கி மாசில்லாத மனதுக்குள் ஈசன் குடியிருப்பான் என்ற சத்தியத்தை உணர்ந்து மாசிலா மனமே ஈசன் கோயில் என்னும் சத்தியத்தோடு வாழ்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோமாக.